இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சமீபத்தில் வந்து வெளிநாடுகளுக்கு போய் 5000 கோடி 10,000 கோடியின் அந்த கணக்கில் வெளிநாட்டு அந்நிய நேரடி முதலீட்டாக நாங்கள் ஈர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு போனார். அப்படி போன tamilnadu முதல்வருக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை எங்களுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் போய் இப்போ வந்து வாங்கியிருக்கக்கூடிய இந்த நேரடி முதலீட்டுனால இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் ஏதாவது பயனடைய முடியுமா? அல்லது நீங்கள் நிரந்தர வேலை அப்படிங்கிறத கொடுக்க முடியுமா? அந்த நிரந்தர வேலையின் மூலமாக இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியுமா? அதுக்கு இன்றைக்கி சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் நம் கண் முன்னாடி இருக்குது. அப்படி அரசு கொண்டு வந்தாலுமே கூட அந்த தொழிலாளர்கள் உரிமைகளையோ அல்லது அவங்களுடைய நிரந்தர வாழ்க்கையோ சம்பள உயர்வோ எதுவுமே இல்லாமல் அடிமைகளாக கொத்தடிமையாக தான் வாழ முடியும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் காட்டுது. சமீபத்தில் முதல்வர் கூட பேசினார், பனகல் பாக்கத்தில் டாட்டாவுடைய நிறுவனத்துக்கு தொடங்கி வச்சுட்டு இதனால் 5000 பேருக்கு வந்து வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த 5000 குடும்பங்கள் வாழ முடியுமா? அந்த 5000 குடும்பத்துக்கு நிரந்தர வேலை என்பது தமிழக அரசால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்பணும். இன்னொன்று, இன்க்ரிமெண்ட்டுங்கிறதே கிடையாது. இன்றைக்கி இந்த 10 வருஷத்தில் விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ விலைவாசி உயர்வு கேட்டார் போல் சம்பள உயர்வு அப்படிங்கிறது இல்லை. தொழிலாளர்கள் இவ்வளோ நாளாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் பேச்சுவார்த்தைன்ற பேரில் ஒன்றுமே நடக்காமல் இருக்குது. இன்னொரு பக்கம் தொழிலாளர்களுக்கான எந்த ஒரு உத்தரவாதத்தையும் tamilnadu அரசு வந்து பேசாமல் இருக்குது. சாம்சங் தொழிலாளர்கள் ஏதோ அவங்க பிரச்சனைக்காக மட்டும் போராடுறாங்கன்னு நம்ம பார்க்க முடியாது. இன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் நாளைக்கு ஏதோ ஒரு கம்பெனியில் ஏதோ ஒரு தொழிலாளியாக தான் நம்ம போய் சேர போகிறோம். அப்போ நமக்கு நாளைக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறதான் இன்றைக்கி சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ tamilnadu அரசு உடனடியாக இன்றைக்கி முதலீடை ஈர்க்கிறது அப்படின்றத மட்டும் கிடையாது, அந்த முதலீட்டால் எத்தனை தொழிலாளர்கள் பலனடைஞ்சாங்க, நம்மளாம் எத்தனை பேர் வந்து முன்னேற்ற பாதைக்கு போயிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்காம இவ்வளோ முதலீடாக கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனவே சாம்சங் தொழிலாளர்கள் போராடக்கூடிய அந்த உரிமைகளுக்கு tamilnadu அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும். தொழிலாளர்களுக்கான உரிமைகள் சட்டங்கள்லாம் இருக்குது. அந்த சட்டத்தை எந்த முதலாளிகளும் எந்த கம்பெனிகளும் அமுல்படுத்துறது கிடையாது. அப்படி அமுல்படுத்தக்கூடிய கம்பெனிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதை மீறி செயல்படக்கூடிய கம்பெனிகளுடைய உரிமத்தை ரத்து செஞ்சு அரசு பொறுப்பெடுத்து நடத்தணும். அப்போ அரசு பொறுப்பேற்று நடத்தும் பொழுது தான் நமக்கான உரிமைகளை பற்றி பேச முடியும். சாம்சங் தொழிலாளர்களுக்கும் நமக்குமான ஒரு உறவு இருக்குது. இன்றைக்கி படிக்கக்கூடிய இளைஞர்கள் நாளைக்கு தொழிலாளர்களாக மாற போகிறாங்க. அப்போ சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டத்தை நம்ம ஆதரிக்கணும். அந்த வகையில் மாணவர் இளைஞர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையானது. இன்றைக்கி அவங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கு நடக்கும். நமக்கு வராமல் தடுக்கணும்னா இன்றைக்கி அவர்களோடு நாம் கைகோர்த்து நிற்கணும். நன்றி.